என்னென்ன பரக்காத்துகளை நிஅமத்துகளை தர காத்திருக்கிறானோ அத்தனை நிஅமத்துக்களையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல இந்த நாட்களில் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு என்னென்ன ஆபத்துகள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகள், நரகத்தினுடைய விடுதலை எல்லாம் தர காத்திருக்கிறானோ அத்தனை ஆபத்துகளை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மை காத்து நரக விடுதலையும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நேரமாயிருச்சு, அதனால சுருக்கமாக முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். இன்று 1.25 ஜுசு ஓதப்பட்டது. சூரத்துல் ஃபாத்திஹாவிலே தொடங்கி பக்கரா ஆரம்பித்து குர்ஆனை பொறுத்தவரை பக்கரா ஆரம்பிச்சா நாசுல போய் முடியும். பக்கரானா மாடு, மாட்டில் ஆரம்பிச்சு சூரத்து நாசு, குர்ஆனுடைய கடைசி சூரா நாசு, மனிதன். மாட்டில் ஆரம்பிச்சு மனிதனில் போய் அல்லாஹு தஆலா முடிக்கிறான். இதில் வேற ஏராளமான கருத்துக்களை நாம் எடுத்துக்கொண்டால் மனிதனாக மாறலாம் என்ற செய்தியும் உள்ளடக்கியிருக்கிறது என்று இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். 1.25 ஜுசு ஓதப்பட்டது. கிட்டத்தட்ட 183 வசனங்கள் இன்றைய தினம் ஓதப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே ரமதானிலே ஏராளமான அமல்கள் நாம் செய்ய வேண்டும். ஏற்கனவே ஜும்மால சம்பந்தமாக பேசிட்டோம். அல்லாஹு தஆலா ரமலான் சம்பந்தமாக சொல்லும் பொழுது பகல்ல நோன்பு வைக்கிறது அப்படிங்கிறத சொல்றார். ஹதீஸ்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை பற்றி சொல்லும் பொழுது இரவிலே நின்று வணங்குவதை பற்றியும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு 3 செய்திகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்களுக்கு முன் இருந்தவர்களுக்கு கடமையானதை போன்றே உங்கள் மீது கடமையாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அதே நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்சாம ரமலான ஈமானா வ ஹதிசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ரமலானில் நோன்பு நோக்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவருடைய ஈமானோடும் நம்பிக்கையோடும் யார் நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, மன் காம ரமலான ஈமானோ வ ஹதிசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ஈமானோடு இரவில் நின்று வணங்குகிறாரோ, ரமலான்ல நம்பிக்கையோடு நின்று வணங்குகிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா பாவங்களை முன் சென்ற பாவங்களை மன்னிக்கிறான் அப்படியே ஒரு ஹதீஸ். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு ஹதீஸிலே சொன்னார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானோ வ ஹதிசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் லைலத்துல் கத்ருடைய இரவிலே ஈமானோடு உறுதியாக நின்று வணங்குகிறாரோ அல்லாஹ் தஆலா அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான் அப்படிங்கிற செய்தி இரவில் வணங்குவது சம்பந்தமாக என்ன செய்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ரமலான்ல நிறைய விஷயங்களை கோடிட்டு காட்டுகின்ற பொழுது இரவு வணக்கத்தை நமக்கு குறிப்பிட்டு சொல்லித் தருகிறார்கள்.
இந்த ரமலானுடைய காலங்களில் இந்த தராவீஹினுடைய இரவு வணக்கம் என்பது ரமலான்ல மட்டும்தான் செய்ய முடியும். நோன்பு வருஷம் ஃபுல்லாக வைக்கலாம், நோன்பு வருஷம் முழுவதும் வைக்கலாம், 2 பெருநாட்களை தவிர வருஷம் ஃபுல்லாக வைக்கலாம், வருஷம் ஃபுல்லாக தொழலாம், வருஷம் ஃபுல்லாக ஜக்காத்து கொடுக்கலாம், வருஷம் ஃபுல்லாக தான தர்மங்கள் செய்யலாம். ஆனால் தராவீஹ் தொழுகை என்பது இந்த ரமலான்ல தான் செய்ய முடியும். இமாம் ஜமாத்தோடு வித்ரு தொழுவது என்பது இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் நடக்கும். அதனால இந்த இரவினுடைய வணக்கத்தை சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவில் வந்த துவக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பின்னால் இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையும் இபாதத் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் பள்ளியில் ஒரு 3 நாள் தொழுக வச்சாங்க. தராவீஹ் தொழுகை எப்படி உருவானது அப்படின்றத சொல்றேன். ஆரம்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவாசிகள் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் வந்து தொழுதாங்க. ஒரு 2-3 நாள்ல கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு வெளியூர்ல இருந்தெல்லாம் பெரிய கூட்டம் வந்துருச்சு. ரமலான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல தனியாக தனித்துவமாக தொழ வைக்கிறார்கள், தொழுகிறார்கள் அப்படிங்கிற செய்தி பரவலாக வந்தோடனே கூட்டம் ரொம்ப ரொம்ப கூடி போச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து மறுநாள் பள்ளிக்கே வரல. அந்த டைம்ல பள்ளிக்கே வரல. காரணம் என்ன, ஏன் வரல அப்படின்னு சொன்னா தொழுக கூடாது அப்படின்னு அல்ல, மக்கள் தொழுகையை எந்த அளவுக்கு ஆர்வமாக தொழுகின்ற காரணத்தினால் 5 வக்து எப்படி ஃபர்லு கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ இதுபோல் தராவீகும் ஃபர்லாக ஆக்கப்பட்டு விடுமோ என்று பயந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே விட்டாங்க. அவங்கவுங்க தொழுதுக்கிட்டு அவங்கவுங்க தொழுதுகிட்டே இருந்தான். ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு செட்டு செட்டா செட்டு செட்டா அங்கங்க தொழுதுகிட்டே இருந்தாங்க. பெருமானார் காலம் பின்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு நாயகத்துக்கு காலத்திற்கு பின்னால், உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் ஒரு 4 வருஷம் பெருமானாருக்கு 4 ஆண்டுகள் கழித்து இப்படி ஆங்காங்கே தொழுதுகிட்டு இருக்கிறாங்களே மக்கள், இவங்களை ஒன்றுபடுத்தி ரமலான்ல ஒரு தொழுகையை உருவாக்கினால் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வச்சுட்டு தனியா தொழுதுட்டாருன்னு சொல்லி விட்டுட்டாங்க. தனியா அமல் செய்யறோமோ இல்லையோ, தனியா குர்ஆன் ஓதுறோமோ இல்லையோ, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு இங்க தராவீஹ் நடக்கல, அவங்கவுங்க வீட்டுல தொழுதா எத்தனை பேர் தொழுவோம், நம்ம நிலைமை என்ன ஆகும்? அதனால உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனியாக ஒரு காரி, பெருமானாருடைய காரி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை இமாமாக நியமித்து முழு குர்ஆனையும் ஓத வைத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மஸ்ஜிது நபவியில 20 ரக்காயத்து தொழ வைக்க ஆரம்பிச்சாங்க. 20 ரக்காயத்து. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தமீமுத் தாரி அத்-தௌசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை இமாமாக நியமித்து பெண்களுக்கு தனியா தொழ வைக்க சொன்னாங்க. இது கிட்டத்தட்ட 1430 வயசாச்சு இந்த தராவீஹுக்கு. அல்லாஹ்வுடைய கிருபையில நீண்ட காலமா இதுவரையிலும் ஹரம் ஷரீஃப்ல 20 20 ஓடுச்சு நீண்ட காலம். ஆங்காங்க சவுதி நாட்டில பல பள்ளிகளில் 8 தொழுவாங்க, 3 வித்திரு தொழுவாங்க. இது அதிகமா நடக்கும். அங்கே என்ன என்ன நடந்தாலும் சரி, எத்தனை ரக்காத்து தொழுதாலும் சரி, 2 ஹரம்லையும் 20 20 தொழுதுகிட்டு இருந்தாங்க.
கொரோனா வந்தோடனே 10 ஆக்குனாங்க. கொரோனா வந்தோடனே 8 ஆக்குனாங்க. 8 + 3 ஷார்ட்டா முடிக்கிறதுக்காக வேண்டி 8 + 3ன்னு ஓடிச்சு. திருப்பி இப்போ சென்ற வருஷம் 20 ஆச்சு. ஒரு 2 வருஷம் 20 தொழுதாங்க. இப்போ இந்த வருஷம் 10 ஆயிடுச்சு. 2 ஹரம்லையும் நீங்க வாட்ஸ்அப்ல எல்லாம் செய்தியில பார்த்திருப்பீங்க, 10 ரக்காய். என்ன கணக்குன்னு தெரியல. அதாவது ஆட்சியாளர்கள் மாறுகின்ற பொழுது அந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள பங்கு வர்த்தகம் அதுல இருந்து அப்படியே ஒரு டவுன் வரும், ஒரு டவுன் வரும், திடீர்னு ஏறும். அதில் முதலீடு செய்திருக்கிற பெரிய பெரிய கம்பெனி ஓனர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவருடைய பேரு ரிப்பேர் ஆச்சுன்னா உடனே டவுன் ஆகும். அது மாதிரி அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். திடீர்னு 20 இருக்கு. இப்போ ஒரு 4-5 வருஷமா மாலு திறந்திருக்கு, தேட்டர்கள் திறந்திருக்கு, சூதாட்ட கிளப்புகள் திறந்திருக்கு, அரைகுறை ஆட்டங்கள், மியூசிக் டான்ஸ் கிளப்புகள்லாம் என்ன செஞ்சிருக்கு, எல்லாம் திறந்திருக்கு. அங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹரம் ஷரீஃபில் தொழுவதில் தான் அவர்களுக்கு பிரச்சனை. அப்ப அங்க பிரச்சனை யாருன்னு சொன்னா அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். ஆட்சியாளர்கள் சரியில்லை என்றால் எல்லாம் இது போல என்ன செய்யும், நடக்கும். இருக்கிற ஆள் முதல்ல கரெக்டான ஆள் இல்லைன்னு சொன்னா எங்கனாலும் இதுதான் நடக்கும். இப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 20 ரக்காத்தை ஆரம்பிச்சு 1430 வருஷமா உலகின் ஒவ்வொரு பள்ளிகளிலும் இது போன்று என்ன செய்து தராவீஹ் தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே அல்லாஹ் தஆலா பகலை விட இரவை நிறைய விஷயங்களில் நல்ல அமல்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார். நிறைய விஷயங்களை பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம முதல்ல அல்லாஹ் தஆலா தூசினா மலையில வச்சு பேசினான், நபியாக தேர்ந்தெடுத்துன்னு சொன்னான். அந்த சம்பவம் நடந்த நேரம் இரவுடைய நேரம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிர்அவுனுடைய கூட்டத்தாரிலிருந்து காப்பாற்றினான், ஃபிர்அவுனுடைய படையை அழிச்சான். கடலை பிளந்து ஒரு கூட்டத்தை காப்பாற்றி ஒரு கூட்டத்தை அதே கடலில் மூழ்கடித்து சாகடித்தான் என்ற வரலாறை குர்ஆனிலே பார்க்கிறோம். முஹத்திஸீன்கள் முஃபஸ்ஸிரீன்கள் அது நடந்த நேரம் இரவினுடைய நேரம் என்று சொல்லித் தருகிறார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி தன்னுடைய கூட்டத்தார்களை ஈமான் கொண்டவர்களை வெளியே அழைச்சிட்டு போனாங்க. வேதனை நம்ம தாக்காம இருக்கணும். அப்படி தாக்காம இருக்கிற அழைத்து போன நேரம் என்னது? இரவினுடைய நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உலகத்தில் எந்த நபிமார்களுக்கும் தராத மேராஜினுடைய இரவை தந்தார், இரவினுடைய நேரம். இப்படி நிறைய அமல்கள் குறிப்பான விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா இரவிலே தேர்ந்தெடுத்து செஞ்சிருக்கிறார், நபிமார்களுக்கு தந்திருக்கிறார். பகலை விட அல்லாஹ் தஆலா இரவை விரும்புகிறான் என்ற செய்தி என்ன செய்கிறோம், ஹதீஸ்களின் வாயிலாக நாம பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு நான் நலவினுடைய வாசல்களை கொட்டி தருகின்ற அமல்களை இபாதத்துகளை சொல்லி தரட்டுமா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே ஒரு மனிதர் இரவில் தொழுவது, இரவில் பிரார்த்தனை செய்வது நலவினுடைய வாசல்களை கொட்டி தரும், விசாலமாக ஆக்கும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதனால அல்லாஹ்வுடைய கிருபையில இரவுல தராவீஹ், வித்ர் நடக்கும், இந்த இபாதத்துல கலந்துக்கிறோம். அதுபோல தஹஜ்ஜத்தினுடைய கியாமுல் லைல் தொழுகை நடக்குது. எதுக்காண்டி சொல்றேன்னா மெயினாக அதான். சென்ற வருஷம் சகருடைய சாப்பாட்டுல எல்லாம் நம்ம கரெக்டாக வந்துடுறோம், எல்லாம் நடக்குது. வீட்டில் தொழுதுட்டு வர்றோமான்னு தெரியல, யாரையும் குற்றம் சொல்றேன்னு நினைக்கிறாங்க. அப்படி அப்படி எடுத்துக்கிற கூடாது. நல்ல விஷயத்துக்கு நல்லதை சொல்றேன்னு எடுத்துக்கிறாங்க. தொழுகும் போது ஒரு 8 பேர், 5 பேர், 6 பேர் நிற்கிறோம். தொழுக முடியும் போது ஒரு சப்பு ஒன்றரை சப்பு நிற்கிது. வருஷம் ஃபுல்லாக நமக்கு கிடைக்காது அந்த தொழுகையெல்லாம், வருஷம் ஃபுல்லாக கிடைக்காது. யாருக்கு அல்லாஹு தாலா நலவை நாடுகிறானோ, யாருக்கு அல்லாஹு தாலா நலவை நாடுகிறானோ தன்னை வணங்குவதனுடைய வாய்ப்பை அல்லாஹ் தருகிறான். நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த 8 ரக்காத்தில் நம்ம தொழுகிறத வந்து கலந்துக்கிறதுல நம்ம என்ன வருஷம் ஃபுல்லாக தூங்குறோம், வருஷம் ஃபுல்லாக எல்லாம் செய்கிறோம். தான் வீட்டில் விசேஷம், நம்ம இன்னைக்கு முழிச்சிருக்கணும், யாரையா வரவேற்கணும் அப்படின்னு சொன்னால் எத்தனை மணி வரைக்கும் முழிச்சிருக்கோம்? அதனால அந்த 8 ரக்காத்து தொழுகையை, கியாமுல் லைல் தொழுகையை வந்து பரிபூர்ணமாக கலந்து கொண்டு ரமலானுடைய இபாதத்துகளில் உச்சபட்ச இபாதத்துகளில் அதுவும் ஒன்று. அதனால பரிபூர்ணமாக என்ன செய்யணும், நாம் கலந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. 3 to 3:30க்கு கியாமுல் தஹஜ்ஜுத் தொழுகை இன்ஷா அல்லாஹ் நம்ம பள்ளியில ஜமாத்தாக நடக்கும். எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள்.